அழகர் கோவில் என்பது மதுரை நகரின் வடக்கே சுமார் இருபத்தி ஓரு கிலோமீட்டர் தொலைவில் அழகர்மலை வழங்கத்தில் அமைந்துள்ள புகழ்பெற்ற வைணவ ஆலயமாகும். இக்கோவில் விஷ்ணுவின் நூற்று எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். மறுமொழியில் திருமாலிருஞ்சோலை என்றும் கூறப்படுகிறது. இங்கு பிரதான மூலவர் சுந்தரபாகு அல்லது அழகர் என்றும் தாயார் சுந்தரவல்லி என்றும் அழைக்கப்படுகிறார். வரலாறு மற்றும் தல புராணம். இக்கோவிலின் வரலாறு சங்க காலத்துக்கும் சித்தப்பதில் காணப்படுகிறது. தல புராணப்படி முனிவர் சுதபா அழகர் மலையில் நூபுர கங்கையில் நீராடும் போது துர்வாச முனிவரை கவனிக்காமல் இருந்ததால் சாபம் பெற்றார். பின்னர் அழகர் பெருமாள் அவருக்கு சாப விமோசனம் வழங்கினார். இதனையும் விபரமாக புகழ்பெற்ற தமிழ் காவியம் சிலப்பதிகாரத்திலும் பார்க்க கிடைக்கிறது. கட்டிடக்கலையும் சிறப்புகளும். திராவிட கட்டிடக்கலை பாணியில் அமைந்துள்ள இக்கோவிலில் ஏழு தள ராஜகோபுரம், இசைத்தூண்கள், அருமையான சிற்பங்கள், சோமசுந்தர விமானம் மற்றும் நூபுர கங்கை எனும் தீர்த்தம் போன்றவை உள்ளன. கோவிலில் உள்ள மண்டபங்கள் மற்றும் சன்னதிகளில் சிறப்பு கலையியல் வடிவில் உள்ளவை. திருவிழாக்கள் மற்றும் வழிபாட்டு முறை. அழகர் கோவிலில் வருடத்திற்கு ஒருமுறை சித்திரை மாதத்தில் மதுரை சித்திரை திருவிழாவின் ஒரு முக்கியமான பகுதியாக அழகர் ஆற்றில் இறங்குதல் நடைபெறுகிறது. மேலும் கோவிலில் தினசரி ஆறு கால பூஜைகள், வாராந்திர மாதாந்திர விழாக்கள் மற்றும் வைகுண்ட ஏகாதசி தெப்பத் திருவிழா போன்ற முக்கிய நிகழ்வுகள் நடத்தப்படுகின்றன. மற்றன இங்கு மூன்று ஆண்டுகளுக்கு ஒருமுறை சுந்தரராஜ பெருமாளுக்கு தைல பிரதிஷ்டை செய்வது வழக்கம். நைவேத்தியமாக விதிவிலக்கான தோசை படைப்பது சிறப்பு. கோவிலை சுற்றி பெரும் சுற்றுச்சுவர் கட்டப்பட்டுள்ளது. ஆலயம் தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறையால் பராமரிக்கப்படுகிறது. அழகர் கோவில் கலையும் ஆன்மீக மரபும் மணக்கும் மதுரையில் சுற்றுலாவுக்குச் செல்லும் அனைவரும் கண்டிப்பாக தரிசிக்க வேண்டிய இடமாகும்.